அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவுல நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, காதல் காதல் காதல், காதலின்றி சாதல் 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 அப்படின்னு நம்ம இதுல சொல்றோம். அதாவது தமிழர்களுடைய மாண்பே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காதலும் வீரமும் இரு கண்களாக வைத்து கொண்டனர் தமிழர்களுடைய பண்பு. காதலும் வீரமும். அப்போ காதல் என்பது வந்து இந்த ஆப்போசிட் ஜெண்டரோட இருக்கக்கூடிய காதலை மட்டுமே நம்ம எடுத்துக்க கூடாது. எல்லோர் மீதும் வைத்திருக்கக்கூடிய காதல், இறைவன் மீது வைத்திருக்கிற காதல், நம்மளுடைய அப்பா மேல வைத்திருக்கிற காதல், நம்ம அம்மா மேல வைத்திருக்கிற காதல், நம்ம உடன்பிறவுகள் கூட வைத்திருக்கக்கூடிய காதல். அப்படி காதல் என்பது வந்து வெறும் காமத்தை முடிக்கக்கூடியது மட்டும் அல்ல, ஒரு பேரின்பத்தில் முடிக்கக்கூடியதும் காதல். சரி, அதெல்லாம் எப்படின்னா இருக்கட்டும். இப்போ காதல்ல பயப்படுவதற்கு என்ன ஒரு காரணம்? First point. இப்போ காதல் என்றாலே க மலரினும் மென்னியது காதல் அப்படின்னா, அப்ப மென்மையான மனசு இருக்கணும் ஃபர்ஸ்ட் காதலுக்கு. அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அப்போ ஒருத்தன் காதல் பண்றான்னா அவனுடைய மனசு வந்து இலகிய மனசு. ஆனால் அந்த காதல் உண்மையான காதலா பார்த்து, அது ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட் கண்டிப்பா. சரி, அதெல்லாம் மெல்லிய காதல், உண்மையான இம்போ காதல் அப்படியே இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து அட்ராக்ஷன், ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன். அந்த காதல். இப்போ ஒரு பையன் ஒரு பெண்ணை பார்த்து, பெண் ஒரு பையனை பார்த்து எதனால் காதல் வயப்படுகிறார்கள் அப்படின்னு ஜோதிட ரீதியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஜோதிட ரீதியான காதல் வயப்படக்கூடிய காரணங்கள் என்ன, இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இப்போ இது வந்து ஈஸியா கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து என்னன்னா, இதுக்கு உங்களுடைய ஜாதகம் வேணும், கண்டிப்பா வேணும். உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் என்கின்ற காதலுக்கு உரிய காரகன் அப்படின்னு பாருங்க. சுக்கிரன் வந்து காதலுக்குரிய காரகன் ஆண்கள் ஜாதகத்துல. இந்த ஆண்கள் ஜாதகத்துல சுக்கிரனுக்குரிய ஆண்கள் ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்கிறான் அப்படின்னு பாருங்க. எங்க இருக்கிறான்னு பாத்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு காதல் வரக்கூடிய இடமாக அமைகிறது, வேற ஒண்ணுமே இல்லை. இப்போ உதாரணத்திற்கு வந்து உங்க ஜாதகத்துல ஒரு ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன் வந்து மேஷ ராசியில இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. மேஷ ராசியில இருக்கிறார்னா நீங்க ஒரு பெண்ணை பார்த்து காதல் பண் காதலை எக்ஸ்பிரஸ் பண்றீங்கன்னா அதுக்கு பேசிக் ரீசன் வேணும் இல்லையா? அந்த பேசிக் ரீசன் என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்த பெண்ணோட ஆளுமை தன்மையை உங்களுக்கு பிடித்திருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்போ சிலர் வந்து அழகை பார்த்து போ காதல் பண்ண, பணத்தை பார்த்து காதல் பண்ண, இதெல்லாம் வந்து செகண்டரி. ஃபர்ஸ்ட் வந்து காதல், இந்த காதல்னே நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், எதிர்பார்ப்பு இல்லாத மலரினும் மென்மையானது காதல். அப்படியாப்பட்ட காதல் வருதுன்னா நீங்க அந்த ஒரு பெண் கிட்ட எதை எதிர்பார்த்தீங்க, எதன் மூலமாக நீங்க அந்த காதல் வயப்பட்டீர்கள், காதலை எக்ஸ்பிரஸ் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பெண்ணோட ஆளுமை தன்மையை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. இதுதாங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட். உங்க ஜாதகத்துல மேஷ ராசியில சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு ஆளுமை தன்மை உள்ள ஒரு பெண்ணை பிடிக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஆளுமை தன்மை உள்ள ஒரு பெண்ணை பிடித்து கொள்ளும். அந்த பெண்ணுகிட்ட நீங்க அதுக்கப்புறமா உங்களுடைய காதலை வெளிப்படுத்துவீர்கள். இப்ப இதே மாதிரி பெண்கள் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா மேஷத்துல சுக்கிரன் இருக்கக்கூடாது, அங்க செவ்வாய் இருக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஆண்கள் ஜாதகத்துல சுக்கிரன் இருந்த இடத்துக்கு நாம பாக்குறோம், பெண்கள் ஜாதகத்துல செவ்வாய் இருந்த இடத்த பார்க்கணும். பெண்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் மேஷ ராசியில இருந்தால் அந்த ஆளுமை குணம் உள்ள ஒரு ஆணை பார்த்த உடனே அவளுக்கு காதல் வயப்படும். அதுதான். அப்ப காதலை எக்ஸ்பிரஸ் பண்றான்னா, காதலை அக்செப்ட் பண்றான்னா அந்த பர்டிகுலர் பர்சன் வந்து ஆளுமை உள்ள பர்சன் அப்படின்னு ஆளுமை நல்லா பாத்துங்க. அடுத்தபடியாக ரிஷப ராசியில, அதே ரிஷப ராசியில சுக்கிரன் இருந்த ஆண் ஜாதகத்துல, ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் பாத்துக்கணும், பெண் ஜாதகத்துல செவ்வாயை பாத்துக்கணும். இதுதான், வேற ஒண்ணுமே பாயிண்ட் இல்லை. இப்ப சுக்கிரன் வந்து மேஷ ராசி ரிஷப ராசியில இருந்தால் அந்த மனிதன், ஒரு ஆண் எந்த பெண்கிட்ட வந்து தன்னுடைய ப்ரொபோசலை, லவ் ப்ரொபோசலை சொல்லுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குடும்ப பற்று அதிகம் உள்ள ஒரு பெண்ணிடத்துல தான் அவனுடைய லவ்வை வந்து ப்ரொப்போஸ் பண்ணுவார். நல்லா பார்த்துங்க, குடும்ப பற்று ப்ரொப்போஸ் பண்ணுவார் ரிஷப ராசியில. அதே மாதிரி மிதுன ராசியில சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பெண் எதற்கெடுத்தாலும் கேள்வி ஒண்ணு, கேள்வி மேல கேள்வி கேட்கறது, தன்னுடைய வீரத்தை வெளிப்படுத்துவது, வெற்றி எந்த ஏதாவது ஒரு வேலை செஞ்சோம்னா அதை வெற்றியோடு முடிக்கிறது, இது மாதிரி வெற்றி வாகை சூடக்கூடிய பெண்களை பார்த்த உடனே காதல் வயப்படுவார்கள். மிதுனத்துல சுக்கிரன் இருப்பவர்கள். கடகராசியில சுக்கிரன் இருப்பவர்கள் அப்படின்னா ஒரு பெண் சுகமாக இதமாக பேசுகிறார், ஒரு தாய்மை உள்ளத்தோடு பேசுகிறார் பேசுகிறார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பெண்ணிடம் சீக்கிரம் ஹீலாயிடுவார்கள். சிலர் வந்து சாப்பாடு போட்டே கவுத்துறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. பட் எதுவா இருந்தாலும் அந்த அன்பு வந்து தாய்மை அன்பு, ஒரு சாப்பாடோடு போட்டக்கூடிய ஒரு தாய்மை அன்பு, சாப்பிட்டு போங்க சொல்றாங்க இல்லையா, அப்படியா சாப்பிட்டு போங்கன்னு, இந்த அன்பை பார்த்த உடனே நெகிழ்ச்சி அடைந்து அப்போ கடகத்துல சுக்கிரன் இருக்கிறவர்கள் love, தன்னுடைய லவ்வை ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க. சிம்மத்துல சுக்கிரன் இருப்பவர்கள் ஆண்கள், இப்ப நம்ம பல சொல்றதுலாம் ஆண்கள் ஜாதகத்துல சிம்மத்திலே சுக்கிரன் இருக்கக்கூடிய ஆண்கள், ஒரு பெண் துள்ளி துள்ளி குதிக்கிறாள், ரொம்ப துள்ளுறா, ரொம்ப அப்படியே அஹ் விவாதம் செய்யறா, ரொம்ப அப்படியே ஒரு ரொம்ப ஒரு எகிரி எகிரி குதிக்குது, குதிக்கிற பொண்ணு, கிரியேட்டிவ் ஐடியாஸ் இருக்கு அப்படின்னா அது மாதிரி துள்ளி குதிக்கக்கூடிய பெண்கள் மேல ஒரு காதல் வயப்படுவதற்கு வாய்ப்பு. அதே மாதிரி கன்னியா ராசியில சுக்கிரன் இருந்தால், கன்னி ராசியில சுக்கிரன் இருந்தால் அந்த ஆண் எந்த மாதிரி பெண்ணை விரும்புவாள் அப்படின்னா ரொம்ப சாஃப்டா, ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய பெண், மேக்சிமம் பேசாத பெண், in other words we can say அதிகம் பேசாத பெண்ணை விரும்புவாள், விரும்புவான், அதிகம் பேசாத பெண்ணை விரும்புவான். அதே மாதிரி துலா ராசியில சுக்கிரன் இருக்கக்கூடிய ஆண்கள் எந்த மாதிரி பெண்ணை விரும்புவாள்னா எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்த்து அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு பெண்ணை விரும்புவார்கள். அதாவது பகுத்தாய்வு பகுத்தாய்வு செய்யக்கூடிய ஒரு தன்மை உள்ள ஒரு கேரக்டரை விரும்புவார்கள் அப்படின்னா ஆப்போசிட் ஜெண்டரா. அப்போ ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் இருந்துச்சுன்னா பகுத்தாய்வு செய்யக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்த மாத்திரத்துல அவன் விரும்புவதற்கு வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசியிலே சுக்கிரன் இருந்தால் இந்த ஜாதகர் வந்து எப்படி எப்படியாப்பட்ட பெண்ணை விரும்புவாருன்னா டைம்லி ஜோக் அடிப்பாங்க. அந்த டைம்லி ஜோக்குன்னு ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, ஒரு double meaning joke, timely joke, இது மாதிரி எக்ஸ்ட்ரா பிரில்லியன்ட் எக்ஸ்ட்ரா பிரில்லியன்ட் இருக்கக்கூடிய பெண்ணை பார்த்த உடனே மனம் வந்து பொத்தென்று விழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு விருச்சிக ராசியில் சுக்கிரன் இருந்தால். அதே மாதிரி தனுசு ராசியிலே சுக்கிரன் இருந்தால் அந்த ஜாதகர் எது மாதிரி பெண்ணை விரும்புவார்னா ஒரு தர்ம குணம் உள்ள பெண்ணை விரும்புவார். தர்மம், இப்போ ஒரு ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், தனக்கு இல்லாவிட்டாலும் மற்றவர்களுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய அந்த குணம் உள்ளவர்கள், இந்த மாதிரியான பெண்களை பார்த்த உடனே மனசு வந்து லயிச்சிடும். அது மாதிரி பெண்கள் கிட்ட தான் லவ் ப்ரொபோசலை கொடுப்பார். அடுத்தபடியாக மகர ராசியில சுக்கிரன் இருந்தால் அப்போ எது மாதிரி பெண்ணை விரும்புவார்கள்னா ஒர்க் பர்ஃபெக்ஷன் இருக்கக்கூடிய பெண், அதாவது timely management, time management, work perfection, கரெக்டா ப அது எனக்கு கொடுத்த வேலையை கரெக்டா செஞ்சு கரெக்டா முடிக்கக்கூடிய அந்த பர்ஃபெக்ஷன் இருக்கக்கூடிய பெண்களை பார்க்கும்போது அந்த பெண்கள் மேல தனி ஒரு பற்று ஏற்பட்டு அது காதலாக மலர்வதற்கு வாய்ப்புகள் உண்டாகும் அப்படின்னு அர்த்தம். அடுத்தபடியாக ஒரு ஆணோட ஜாதகத்துல கும்ப ராசியில சுக்கிரன் இருந்தால் எப்படி இருக்கும்னா பெருந்தன்மை, பதட்டப்படாத ஒரு பெண்ணை தான் விரும்புவார்கள். பெருந்தன்மை, ப பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், ஒரு ப எதுக்குமே ஒரு பதட்டப்படாம ஒரு ரொம்ப நிதானமாக செயல்படக்கூடிய, அதாவது ரொம்ப ஒரு என்னதான் ஒரு அர்ஜென்சி இருந்தா கூட ஸ்ட்ரெஸ் ஆகாம டென்ஷன் ஆகாம மொல்லமாக செய்யக்கூடிய, மொல்லமானா ரொம்ப டெட் ஸ்லோ கிடையாது, டைம்லி ஒர்க்கை பதட்டப்படாமல் செய்யக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்த உடனே கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி ஏற்பட்டுவிடும் அப்படின்னு அர்த்தம். மீன ராசியிலே சுக்கிரன் இருந்தால், யா ஒரு ஆண் ஜாதகத்துல மீன ராசியில சுக்கிரன் இருந்தால் அந்த ஆண் எது மாதிரி பெண்ணை காதல் செய்வார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காதல் ப்ரொபோசல் கொடுப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிக ஸ்பீடு, பயங்கர சுட்டி, என்ன சுட்டி பொண்ணு அப்படின்னு சொல்றாங்க பாருங்க, சுட்டி கேர்ள் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த சுட்டி கேர்ளை தான் விரும்புவார். சுட்டி பயங்கர படுசுட்டியா இருக்குதுப்பா இது அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அந்த படுசுட்டின்னு அந்த பேரு யாரோ வருதோ அந்த பேர் உள்ள பெண்ணை இந்த ஆண் விரும்புவான். அதாவது ஆண் எப்படிங்கிறானோ அதெல்லாம் கணக்கு கிடையாது. ஏன்னா அவனுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடியதை வச்சு நான் சொல்றேன். அதே மாதிரி ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன் இருந்த இடத்துக்கெல்லாம் நம்ம சொல்லிட்டு வந்தோம். அதே மாதிரி பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் இருந்த இடமெல்லாம் நீங்களே பிக்ஸ் பண்ணீங்க. அப்போ பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் மேஷத்துல இருந்தா ஆளுமை உள்ள ஆணை விரும்புவாள். பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் ரிஷபத்துல இருந்தா குடும்ப பற்று உள்ள ஜாதகரை விரும்புவார். பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் மிதுனத்துல இருந்தா வீரம் உள்ள ஒரு வீரம் வெற்றியை சூடக்கூடிய ஒரு ஆண் மகனை விரும்புவாள். அதே மாதிரி கடகராசியில செவ்வாய் இருந்தால் வசதி வாய்ப்புகள் சுகம் தரக்கூடியது, ஒரு அண்ண அரவணைப்பு பண்ணக்கூடிய ஒரு ஆண் மகனை விரும்புவார். அதே மாதிரி சிம்ம ராசியில செவ்வாய் இருந்தால் கிரியேட்டிவ் மைண்ட் உள்ள ஒரு ஆண் மகனை விரும்புவாள். செவ்வாய் கன்னி ராசியில செவ்வாய் இருந்துச்சுன்னா ரொம்ப அமைதியான வந்து ரொம்ப சாஃப்ட் பேரு ஒரு ஆண் மகனை விரும்புவாள். துலா ராசியில செவ்வாய் இருந்துச்சுன்னா ரொம்ப அனலிட்டிக்கல் பண்ணக்கூடிய ஒரு ஜென்டில்மேன் கேரக்டரை விரும்புவாள். அதே மாதிரி விருச்சிக ராசியில செவ்வாய் இருந்துச்சுன்னா ரொம்ப டைம்லி பர்ஃபெக்ஷனல் பர்ஃபெக்ட் ஜோக் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த பர்ஃபெக்ட் ஜோக்கு அடிக்கக்கூடிய டைம்லி சென்ஸ் உள்ள ஒரு மனிதனை விரும்புவாள். அதே மாதிரி தனுசு ராசியில செவ்வாய் இருக்கக்கூடிய பெண் தர்ம குணம் உள்ள, ஈகை குணம் உள்ள, ஒரு பரோபகார சிந்தனை உள்ள ஒரு ஆண்மகனை விரும்புவாள். மகர ராசியில செவ்வாய் இருக்கக்கூடிய ம பெண்ணோட ஜாதகத்துல மகர ராசியில செவ்வாய் இருந்தால் அந்த பெண் விரும்பக்கூடிய ஆண் எப்படி இருப்பான்னா வேலையில கில்லாடியாக இருக்கக்கூடியவனாக விரும்புவான். வேலை தனக்குரிய வேலையை கரெக்டாக செய்து எப்பொழுதும் வேலையில கான்சென்ட்ரேஷன் இருக்கக்கூடிய ஒர்க் மைண்டட் பர்சனை விரும்புவாள். செவ்வாய் பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் கும்பராசியில இருந்துச்சுன்னா பெருந்தன்மை பதட்டப்படாத ஒரு ஆண் மகனை விரும்புவாள்.
பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் மீன ராசியில் இருந்துச்சுன்னா அதிபயங்கரமாக வேகமாக பம்பரம் மாதிரி சுத்தக்கூடிய ஒரு வே எல்லா வேலையும் எடுத்து போட்டு தான் செய்யக்கூடிய வே ஒரு ஆண் மகனை விரும்புவார். அன்பிற்கினியவர்களே, இதுல நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, ராசி வைஸ் நம்ம சொல்லியிருக்கேன். பெண்களாக இருந்தால் செவ்வாய் இருக்கிற இடத்த நீங்க முடிவு பண்ணுங்க. ஆண்களாக இருந்தால் சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்த முடிவு பண்ணுங்க. அவ்வளவுதாங்க, வேற ஒண்ணும். ஸோ நீங்களே உங்களுடைய இந்த வீடியோவை பார்த்த அன்பர்கள், நீ காதலிப்பவர்களாக இருந்தால் நீங்கள் உங்களுக்கு எந்த கிரகம் எங்க இருந்துச்சு, உங்களுக்கு ஒத்து போதா இந்த காதல், இதனால தான் காதல் வந்துச்சு, இது ஒத்து போதா என்பதை நீங்கள் கமெண்ட் கொடுங்க. ஒத்து போகாமல் இரு ஒரு சிலருக்கு ஒத்து போகாமல் இருந்தால் அதுக்கு வேறு விதமான பிளானட்டரி சுச்சுவேஷன்ஸ் இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இது பெரும்பான்மையிற்கு நிச்சயமாக ஒத்து போகும் என்பது என்னுடைய கண்கோடு. அன்பிற்கினியவர்களே, காதலை பற்றி நிறைய வீடியோக்கள் உள்ளது. அதுக்கு அந்த வீடியோக்களை என்னுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்திருக்கிறேன், அதை பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. நன்றி.